இந்த வண்டி யாரு? அந்த வண்டி யாரு?
மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் மின்னும் மன்னையின் நாயகன் மதிப்புக்குரிய எங்கள் அண்ணன் TRB ராஜா அவர்களை ECI திருச்சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கரங்களை தட்டி வரவேற்போம். திருச்சபையார் யாவரும் அமைதியாக அமர்வோம். நம்முடைய அழைப்பை ஏற்று சபையின் திறப்பு விழாவிற்கு நீண்ட காலமாக ஒரு பெரும் ஆவலாக மதிப்புக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் வெளிவரன் அவர்கள் மூலியமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் TRB ராஜா அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தோம். ஆனாலும் தேர்தல் வேலையாக அண்ணன் வர முடியாத ஒரு சூழ்நிலை காரணமாக மீண்டும் சபை மக்களை சந்தித்தாக வேண்டும் என்று பல்வேறு வேலைகள் மற்றும் நம்மை காண வந்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய ECI திருச்சபையின் சார்பாக கரங்களை தட்டி நாம் நன்றிகளை தெரிவிப்போம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற மதிப்புக்குரிய மாவட்ட ஊராட்சி தலைவர் அண்ணன் தலையாமங்கலம் பால் அவர்களை மீண்டும் நாங்கள் உற்சாகமாக வரவேற்கிறோம். கரங்களை தட்டி வரவேற்போம்.
அதுபோல மதிப்புக்குரிய மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் தன்ராஜ் அவர்களை நாங்கள் உற்சாகமாக வரவேற்கிறோம். மன்னை மத்திய ஒன்றிய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் சித்தேரி சிவா அவர்களை நாங்கள் மதிப்போடு அன்போடு வரவேற்கிறோம். அதுபோல கருணாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாரதி சரவணன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். எங்கள் பாசத்துக்குரிய எங்களுடைய ராமபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் விழிவரன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். சபலகரன் செயலாளர் சாலமன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒரு நீண்ட காலமாக இந்த மன்னை சட்டமன்ற தொகுதியிலே மின்னும் மன்னையாக ஆக்கிக் கொண்டிருக்கிற மதிப்புக்குரிய தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் இந்த இடத்திலே எங்களுடைய அழைப்பேற்று வந்திருக்கிறது மிக மகிழ்ச்சி. என்றும் சிறுபான்மையின் காவலனாக இருந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து எவ்வளவு இன்னல்கள் இக்கட்டுகள் வந்த போதிலும் சிறுபான்மை என்று இல்லாமல் அனைவரும் மனிதநேயமாக இருக்கக்கூடிய மக்கள் என்று இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பக்கபலனாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறோம். அது மட்டுமல்லாது எங்களுடைய அழைப்பேற்று வந்திருக்கிற அண்ணன் இளவரசன் அவர்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய அழைப்பேற்றிருக்கிற அண்ணன் வந்து ஒரு இரு வார்த்தைகளை பேசிவிட்டு எங்களுக்கு வாழ்த்தி எங்க சபையை தொடர்ந்து எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
முதலில் வர்த்தகத்துறை அமைச்சர்களுக்கும் வந்திருக்கிற அருமையான மாவட்ட ஊராட்சி தலைவர் அவர்களுக்கும் வந்திருக்கிற எல்லா பிரதிநிதிகளுக்கும் இந்திய சுவிசேஷ திருச்சபையின், அதாவது ECI எஸ்ராஸ் அவருடைய சார்பாகவும் இங்கே திருச்சபையின் கர்நாடக சார்பாகவும் அனைவரும் வாழ்த்து வருகிறது. இப்பொழுது அமைச்சர் அவர்கள் வாழ்த்துரை சொல்வார்.
இங்கே கேட்குதா? இங்கே கேட்குதுல்ல? இங்கே கேட்குது. ரொம்ப எக்கோ இருக்கு. சிறப்பான நிகழ்ச்சி வருகை தந்திருக்கிற அருமையண்ணன் எங்கள் மாவட்ட ஊராட்சி தலைவர், எங்களது மாவட்ட அவைத்தலைவர், ஒன்றிய கழக செயலாளர்கள், உள்ளிட்ட கழகத்தின் முன்னணிகள், அப்படி பீடிகையில் இருக்க கழகத்தின் செயல்பாளர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இங்கே முன்னாடியே சார் கூப்பிட்டுருந்தாங்க இந்த நிகழ்வுக்கு வருகை தரணும்னு.
உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல, ஆனால் இன்னைக்கு இந்தியா இருக்கிற நிலைமையில ஒரு சமூக நல்லிணக்கம் செழித்தோங்கும் ஒரே மாநிலமாக இன்று தமிழ்நாடு மட்டும்தான் திகழ்கிறது என்பதில் நாம் எல்லோரும் சந்தோஷம். அதற்கு காரணம் திராவிட மாடல் அரசு நடத்தும் திராவிட நாயகன் நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான். என்றுமே சிறுபான்மையினர் ஒரு பாதுகாவலராக திகழும் நமது முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் கூட இது போன்ற திருச்சபைகள் எல்லாம் அங்கங்கே அமைப்பதற்கான நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அதற்காக ஒரு தனிப்பட்ட ஒரு திருச்சபைகளாகட்டும், அதே போல இந்த மறியல் ரோடு நிறைய இல்லையா, அது ஒரு இஷ்யூ இருக்குது. இது எல்லாத்தையும் ஒரு ஜியோ மூலியமா ஒரு தீர்வு கண்டது நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் மூலியமா தீர்வு கண்டது நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பொறுத்தவரை சிறுபான்மையினருக்கு எல்லா விதத்திலையும் ஒரு பாதுகாவலனாக திகழ்ந்து அவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு அற்புதமான சமூக நீதி அரசாக நம்ம அரசு திகழ்ந்து வருகிறது. குறிப்பாக நம்ம டெல்டா பகுதியில் சகோதரத்துவம் மேலோங்கி நிற்கும் இந்த இடத்துல எல்லாரும் ஒரே வயிற்றுல பிறந்தவங்க போல வளர்வதும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதும் இந்த டெல்டா பகுதியிலும் குறிப்பாக நம் தமிழ்நாட்டில் நிச்சயமாக அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது நமது திமுக அரசினால். எனவே திமுக அரசு எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சிறுபான்மையினருக்கு நல்லது நடக்கும். ஆனால் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அதே நேரத்தில் அந்த அம்மையார் அவர்கள் இருக்கும்பொழுதெல்லாம் இது போன்ற திருச்சபைகளுக்கும் அதே மாதிரி கன்வெர்ட் ஆகிறவங்களுக்கெல்லாம் என்னென்ன தாக்குதல் நடந்துச்சு, என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு. குறிப்பாக இப்போ இந்த பிஜேபி அரசு, ஒன்றிய அரசுல பிஜேபி இருந்து சிறுபான்மையினர் மீது எவ்வளோ கொடூரமான சம்பவங்கள்லாம் தாக்குதல்கள்லாம் நடக்குதுன்றெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்றுமே துணை நிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்களுக்கு நீங்கள் என்றுமே நன்றிகளோடு இருக்க வேண்டும். ஏன்னால் அவர் மட்டும்தான் எந்த ஒரு பலனையும் பார்க்காம எந்த ஒரு எதிர்ப்பையும் சந்தித்து, எவ்வளோ பெரிய எதிர்ப்பெல்லாம் சந்தித்து ஒரு பாதுகாவலராக ஒரு அரணாக இருக்கிறார். அதே அவர் வழியில் வரும் நாங்கள் எல்லோரும் எப்பொழுதும் உங்களுக்கு அரணாக இருப்போம். நம்ம பகுதியில் எந்த ஒரு மனமாச்சரியங்களும் இல்லாமல் சகோதரத்துவத்தோடு நீங்கள் எல்லோரும் பழகி நம்ம எல்லோரும் இங்கே இருக்கும் நம்ம பிரசிடென்ட் உள்ளிட்ட எல்லோரும் உங்களுக்கு நிச்சயமாக துணை நிற்பார்கள். என்றுமே எப்பொழுதும் போல நானும் உங்களுக்கு நிச்சயமாக துணை நிற்பேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களுக்கு நிச்சயமாக அனைத்தையும் செய்து தருவேன் என்ற உறுதி அளித்து இந்த ரொம்ப அற்புதமாக இந்த கட்டடம் அமைந்திருக்கிறது. நம்ம எஸ்ஆர் அவர்களை பார்க்கும் பொழுது கூட நான் சொல்லுகிறேன், எங்கள் ஊருக்கு இதை கொடுத்தது ரொம்ப நன்றி என்று நானும் உங்களுக்கு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு இணையபெரியா ஒரு அங்கமாக அண்ணன் அவர்கள் இருந்து வருகிறார். அவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேற கோரிக்கை இருக்கா? வேற எதுவும் இல்லையா?